வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
கிவுலோயா திட்டத்தால் ஏற்பட போகும் அழிவு, வடக்கு மக்களின் முதுகில் குத்தும் அரசு, தமிழர் மரபுரிமை பேரவை கண்டனம். பயங்கரவாத தடை சட்டம் நீக்குவதாக வாக்குறுதி, அனுரவுக்கு எதிராக கொழும்பில் ஆர்ப்பாட்டம். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. கால அவகாசம் இன்றுடன் நிறைவு, அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம். மாணவர்களை வேறுபடுத்தி பார்க்க தடை, ஆசிரியர்களுக்கான விசேட அறிவுறுத்தல். யோன்ஸ்டன் உள்ளிட்ட ஐவர் மீண்டும் விளக்கமறியலில். உச்சத்தில் இருந்த தங்கத்தின் விலையில் இன்று ஏற்பட்ட மாற்றம். ஒட்டு சுட்டானில் குடும்பஸ்தரை அடித்துக் கொன்ற மச்சான் கைது, போலீசாரிடம் வழங்கிய வாக்குமூலம். இலங்கையில் நாளொன்றுக்கு 100 புதிய புற்றுநோயாளர்கள் அடையாளம். முறைப்பாடு செய்ய சென்ற நபரை கொடூரமாக தாக்கிய போலீசார், மாயமான பெருந்தொகை பணம். கிண்ணியாவில் கோர விபத்து, இளைஞர் படுகாயம். ஜிந்துப்பட்டி துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம், மேலும் ஒருவர் கைது. ரஷ்யா உக்ரைன் இடையில் ஒரு வார கால போர் நிறுத்தம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கிவுலோயா திட்டத்தால் 400 ஏக்கருக்கு மேற்பட்ட விவசாய மற்றும் குடியிருப்பு நிலங்கள் நீருக்குள் மூழ்கும் அபாய நிலை உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வவுனியா வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவின் அடையாளப்படுத்தப்பட்ட 47 தொல்லியல் பிரதேசங்களும் கிவில் ஓயாவுக்குள் மூழ்கப் போக உள்ளதாகவும் இவை எல்லாவற்றையும் மூடிமறைத்து மீன்பிடித்துறை அமைச்சர் சந்திரசேகரன் இது தொடர்பில் தமிழ் அரசியல்வாதிகளின் கூற்று பொய் என்று கூறியிருப்பதை தமிழர் மரபுரிமை பேரவை வன்மையாக கண்டித்துள்ளது. தமிழர் மரபுரிமை பேரவையின் இணைத் தலைவர் வனபிதா லியோ ஆம்ஸ்ட்ரோங் வெளியிட்ட அறிக்கையில் மேலும் தெரிவிக்கையில், மகாவலி அதிகார சபையினால் வெளியிடப்பட்டுள்ள திட்ட அறிக்கையின்படி கிவுலோயா நீர்த்தேக்கம் வவுனியா வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள தமிழர்களின் பூர்வீக கிராமமான வெடிவைத்த கல்லு கிராமத்துக்கு அண்மையாக வடகிழக்கு திசையாக மகாவலி அதிகார சபையால் அமைக்கப்படவுள்ள மிக பாரிய நீர்த்தேக்கமாகும். மகாவலி அதிகார சபை தன்னுடைய திட்ட அறிக்கையில் வெளிப்படையாக நீர்த்தேக்கத்தின் பயனாளிகள் 3203 சிங்கள குடும்பங்கள் என்று தெரிவித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் 1921 வர்த்தமானி அறிவித்தல் மூலம் ஒதுக்குக்காடாக அறிவிக்கப்பட்ட பெரிய கட்டுக்குளம் ஒதுக்குக்காட்டில் 4000 ஏக்கரும் இந்த நீர்த்தேக்கத்தில் அமிழ்ந்து போவதோடு வவுனியா வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் அடையாளப்படுத்தப்பட்ட 47 தொல்லியல் பிரதேசங்களும் கிவுலோயாவுக்குள் மூழ்கி போக உள்ளது என்பதை மகாவலி அதிகார சபையின் திட்ட அறிக்கையின் மூலம் அறிந்து கொள்ள முடிவதாக அவர் தெரிவித்தார். இவ்வாறு அபகரிக்கப்பட்ட தமிழ் மக்களின் காணிகள் இன்று வரை அவர்களுக்கு மீள வழங்கப்படாத நிலையில் வாழ்வாதாரத்துக்காக தமது சொந்த நிலத்தை ஆக்கிரமித்து வைத்திருக்கும் சிங்கள மக்களிடம் நாட்கூலிகளாக வேலை செய்யும் அவலநிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தற்போது கிவில் ஓயா திட்டத்தின் கீழ் மேலும் விஸ்தீரிக்கப்பட்டு கொக்குத்தொடுவாய் சூரியநாட்டு பகுதியில் தமிழ் மக்களுக்கு மத்திய வகுப்பு திட்டத்தின் கீழ் வழங்கப்படவுள்ள 1990 ஏக்கர் காணிகள் கிவிலோயா திட்டத்தில் உள்வாங்கப்பட்டு திட்ட வரைபடம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இலங்கை தீவில் நிலையான அபிவிருத்தி, சமாதானம், சமத்துவ நல்லிணக்கம் ஏற்பட வேண்டுமாயின் இந்த திட்டமிட்ட இன அழிப்பினூடாக அதை ஒருபோதும் அடைய முடியாது என்பதை அரசாங்கத்துக்கு சுட்டிக்காட்டுவதாக அவர் தெரிவித்தார். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதாக கூறி ஆட்சிக்கு வந்த அனுர அரசாங்கம் தற்போது சிங்கம் போன்ற கொடிய முகத்துடன் புதிய பயங்கரவாத தடை சட்டத்துக்காக வரைவை வெளியிட்டுள்ளது. இவ்வாறு உருவாக்கப்பட்ட புதிய பயங்கரவாத தடுப்புச் சட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று கொழும்பு நீதி அமைச்சுக்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இதில் சிவில் செயற்பாட்டாளர்கள், சிவில் அமைப்புகள், காணாமல் ஆக்கப்பட்டோரின் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள், அருட்தந்தை மா சக்திவேல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் பிறப்பிக்கப்பட்டுள்ள உத்தரவை வலுவிழக்கச் செய்யுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்டுள்ள ரீட் மனு மீதான உத்தரவை அறிவிப்பதை மேன்முறையீட்டு நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைமை நீதியரசர் ரோஹந்த அபேசூரிய மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய நீதியரசர்கள் குழாமினால் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் பலாங்கொட கசபதேரர் மற்றும் திருகோணமலை கல்யாண வம்ச திசதேரர் ஆகியோரை விளக்கமறியலில் வைக்குமாறு பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை வலுவிழக்கச் செய்யுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட ரீட் மனு தாக்கல் செய்யப்பட்டது. எனினும் இந்த வழக்கு தொடர்பான உத்தரவு தயாராக இல்லை என்று மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைமை நீதியரசர் அறிவித்துள்ளார். இதற்கமைய இந்த உத்தரவு எதிர்வரும் 3ஆம் தேதி அறிவிக்கப்படும் என்று நீதியரசர் தெரிவித்தார். அத்துடன் அதற்கு முன்னதாக இந்த உத்தரவை தயார் செய்ய முடியுமாயின் எதிர்வரும் 3ஆம் தேதி அறிவிக்கப்படும் என்றும் அவ்வாறு நிகழுமாயின் அது குறித்து தரப்பினருக்கு அறிவிக்கப்படும் என்றும் நீதிபதி குறிப்பிட்டார். தமது கோரிக்கைகளுக்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுப்பதற்காக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் அரசாங்கத்துக்கு வழங்கிய 48 மணி நேர கால அவகாசம் இன்றுடன் நிறைவடையுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த காலப்பகுதிக்குள் அரசாங்கம் எவ்வித சாதகமான பதிலும் வழங்காத பட்சத்தில் முன்னெடுக்கப்பட வேண்டிய எதிர்கால நடவடிக்கை குறித்து இன்று நிறைவேற்றுக் குழு கலந்துரையாடி ஒரு தீர்மானத்தை மேற்கொள்ளும் என அந்த சங்கத்தின் ஊடக பேச்சாளர் வைத்தியர் சமில் விஜயசிங்க தெரிவித்தார். அரச வைத்திய அதிகாரிகள் சங்கமாக நாங்கள் பல தொடர்ச்சியான தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளோம். நாங்கள் நியாயமான கோரிக்கையை முன்வைத்துள்ளோம். இந்த கால அவகாசத்துக்குள் தீர்வுகளை கண்டறிவதற்காக பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிங்கள் என்ற நிலைப்பாட்டில் நாம் இருக்கிறோம். ஆனால் அரசாங்கம் நெகிழ்வுத்தன்மையுடன் இந்த பிரச்சனையை தீர்க்க தயாராக இல்லை. இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு தலையிடுமாறு கோரி மத்திய செயற்குழு சுகாதார அமைச்சருக்கு நேற்று முன்தினம் 48 மணி நேர கால அவகாசம் வழங்கியது. இன்றுடன் அந்த 48 மணி நேரம் நிறைவடைய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அவசர நிலை ஏற்பட்டால் மாணவர்களுக்கு உதவுவதற்காக ஆசிரியர்களுக்கான வழிகாட்டல்களின் தொகுப்பை வெளியிட தேசிய சிறுவர்கள் பாதுகாப்பு அதிகார சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. அதற்கமைய ஆசிரியர்கள் மாணவர்களுக்காக எவ்வாறான விடயங்களை முன்னெடுக்க வேண்டும், எவ்வாறான விடயங்களை செய்யக்கூடாது என இரண்டு பிரிவுகளாக இந்த வழிகாட்டல் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி மாணவர்கள் சீருடை, காலணிகள் மற்றும் ஏனைய பாடசாலை உபகரணங்கள் இல்லாமல் பாடசாலைக்கு வருகை தந்தால் அவர்களை வித்தியாசமாக நடத்தக்கூடாது என்றும் மாணவர்கள் கூறுவதை செவிமடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
மாணவர்கள் பாடசாலையை பாதுகாப்பாக உணரக்கூடிய இடமாக மாற்ற வேண்டும். அத்துடன் அவர்களுக்கு எதிர்காலத்துக்கான நம்பிக்கையை வழங்க வேண்டும் என்றும் அந்த வழிகாட்டலில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் ஜோன்சன் பெர்னாண்டோ உள்ளிட்ட 5 சந்தேக நபர்களை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த சந்தேக நபர்களுக்கு எதிரான வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய குறித்த சந்தேக நபர்களை எதிர்வரும் 13ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். ஜோன்சன் பெர்னாண்டோ கூட்டுறவு மற்றும் உள்நாட்டு வர்த்தக அமைச்சராக இருந்தபோது சதோச நிறுவனத்துக்கு சொந்தமான லொரியொன்றை துஷ்பிரயோகம் செய்த சம்பவம் தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கின் அடிப்படையில் நிதி குற்ற புலனாய்வு பிரிவால் குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு வத்தளை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்பொழுது குறித்த சந்தேக நபர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு வத்தளை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கடந்த சில நாட்களாக உச்சத்தில் இருந்த தங்கத்தின் விலை இன்று இலங்கையில் வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அதன்படி 24 கரட் தங்கத்தின் விலை பவுனுக்கு 20,000 ரூபாய் குறைந்துள்ளது. அகில இலங்கை நகையக வியாபாரிகள் சங்கம் வெளியிட்டுள்ள புதிய தரவுகளின்படி ஒரு பவுன் 24 கரட் தங்கம் 4 லட்சம் ரூபாயாகவும் 22 கரட் தங்கம் பவுன் ஒன்று 3,68,000 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை இந்திய சந்தையிலும் தங்கம் விலை கணிசமாக குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு ஒட்டு சுட்டான் பிரதேசத்தின் கரடிப்புலவு கிராமத்தில் கடந்த 27ஆம் தேதி இரவு இடம்பெற்ற கொடூர கொலை சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. வீதியில் துவிச்சக்கர வண்டியில் பயணித்துக் கொண்டிருந்த குடும்பஸ்தர் ஒருவர் இனம் தெரியாத நபரால் தாக்கப்பட்டதில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த நிலையில் குறித்த சம்பவத்தோடு தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். குடும்பத்தை பிரிந்து தனிமையில் வசித்து வந்த குறித்த நபர் கடந்த 27ஆம் தேதி இரவு கடைக்கு சென்று உணவு வாங்கி வீடு திரும்பி நோக்கி வருகையில் அவரின் தலையின் பின்பகுதியில் கடுமையாக தாக்கப்பட்ட நிலையில் இரத்த கசிவால் உயிரிழந்தார். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட தீவிர விசாரணையின் போது அந்த பகுதியைச் சேர்ந்த 30 வயதான மரணமடைந்த நபரின் மச்சான் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்திய போது குறித்த சந்தேக நபர் கொலை செய்ததை போலீஸ் விசாரணைகளில் ஒப்புக்கொண்டுள்ளார். மரணமடைந்தவரின் மகளை கொலை செய்வதாக அவர் மிரட்டியதாக கூறப்படுவதால் ஏற்பட்ட அச்சத்தின் காரணமாக கோடாரிப்பிடியால் தலையில் தாக்கியதாக சந்தேக நபர் ஒப்புதல் வாக்குமூலம் வழங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் நாளொன்றுக்கு 100 புதிய தொற்று நோயாளர்கள் அடையாளம் காணப்படுவதாகவும் புதிய புற்றுநோயாளிகளில் சுமார் 40 நோயாளிகள் உயிரிழப்பதாகவும் தேசிய புற்றுநோய் தடுப்பு வேலை திட்டத்தின் சமூக மருத்துவ நிபுணர் கசர் அலி பெர்னாண்டோ தெரிவித்தார். பிப்ரவரி 4ஆம் தேதி அனுஷ்டிக்கப்படும் உலக புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். மாற்றங்கள் மூலம் இணைவோம் என்பது இந்த ஆண்டு உலக புற்றுநோய் தினத்தின் கருப்பொருளாகும். உலக சுகாதார ஸ்தாபனம் வெளியிட்ட தரவின்படி 2022ஆம் ஆண்டில் உலகில் 20 மில்லியன் புதிய தொற்றுநோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். மேலும் புற்றுநோய் தொடர்பான மரணங்களின் எண்ணிக்கை 10 மில்லியனாக அதிகரித்துள்ளது. புதிதாக பதிவாகும் புற்றுநோயாளர்களில் சுமார் 19,500 பேர் பெண்களும் 16,400 பேர் ஆண்களும் என மருத்துவர்கள் சுட்டிக்காட்டுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கிரியுல்ல போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யச் சென்ற நபர் ஒருவர் போலீசாரால் கடுமையாக தாக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் குறித்த நபர் வைத்திருந்த பணத்தொகை காணாமற் போயுள்ளது. கடந்த 24ஆம் தேதி இந்த சம்பவம் இடம்பெற்றதோடு தொடர்ந்து 5 நாட்கள் அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். கடந்த 24ஆம் தேதி குறித்த நபர் தன்னுடைய தம்பிக்காக பிறிதொரு தரப்புக்கு எதிராக முறைப்பாடு செய்வதற்காக கிரியுல்ல போலீஸ் நிலையத்துக்கு சென்றுள்ளார். இதன்போது அவரின் பணப்பையில் 30,000 ரூபாய் பணம் இருந்துள்ளது. இந்நிலையில் அங்கிருந்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடுமையான போதையில் இருந்ததாகவும் முறைப்பாடு செய்ய சென்ற தன்னை போதைப்பொருள் வியாபாரி என்று கூறி முறைப்பாட்டை எடுக்காமல் கடுமையாக தாக்கியதாகவும் பாதிக்கப்பட்ட நபர் தெரிவித்தார். மேலும் முறைப்பாடு செய்வதென்றால் வேறு ஏதாவது போலீஸ் நிலையத்துக்கு சென்று முறைப்பாடு செய்ய வேண்டும் என்றும் குறித்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் பாதிக்கப்பட்ட நபரை அச்சுறுத்தியுள்ளனர். மேலும் நீ ஒரு போதைப்பொருள் பாவனையாளரா என்று கேட்டு கேட்டு மீண்டும் மீண்டும் கொடூரமாக தாக்கியதாக பாதிக்கப்பட்டவர் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. கிண்ணியா நகரசபை எல்லைக்குட்பட்ட பிரதான வீதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் நூலிழையில் உயிர் தப்பியதோடு கால்நடை ஒன்று பலத்த காயத்துக்குள்ளாகியுள்ளது. கிண்ணியா வீதி சம்பத் வங்கிக்கு முன்னால் இந்த விபத்து இடம்பெற்றது. அதிவேகமாக சென்ற மோட்டார் சைக்கிள் ஒன்று வீதியின் குறுக்கே நின்ற கட்டாக்காலை மாடுடன் நேருக்கு நேர் மோதியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்தில் மோட்டார் சைக்கிளை செலுத்திய இளைஞர் பலத்த காயங்களுக்குள்ளாகிய நிலையில் உயிர் தப்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கரையோர போலீஸ் பிரிவின் ஜிந்துப்பட்டி பகுதியில் கடந்த 16ஆம் தேதி இரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்கு உதவிய குற்றச்சாட்டில் மற்றொரு சந்தேக நபர் கொழும்பு வடக்கு பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவால் நேற்று கைது செய்யப்பட்டார். இத்துப்பாக்கிச் சூட்டில் 44 வயதுடைய நபர் ஒருவர் உயிரிழந்ததோடு சிறுவன் மற்றும் சிறுமியொருவர் காயமடைந்து கொழும்பு ரிச்வே சீமாட்டி சிறுவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். முச்சக்கர வண்டியில் வந்த குழுவினரை இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றனர். அதன்படி துப்பாக்கிச் சூட்டுடன் தொடர்புடைய குறித்த சந்தேக நபர் விசாரணை அதிகாரிகளால் ஹெட்டியாவத்தை பகுதியில் நேற்று பகல் கைது செய்யப்பட்டதோடு இதன்போது முச்சக்கர வண்டி ஒன்றும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டது. சந்தேக நபர் 63 வயதுடைய கொழும்பு 13 பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் அவர் இன்று புதுக்கடை பிரதான நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் கரையோர போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள்.
உக்ரைன் தலைநகர் கீவ் மற்றும் பிற நகரங்களில் நிலவுகின்ற கடுமையான குளிரை கருத்தில் கொண்டு ஒரு வார காலம் தாக்குதல் நடத்த வேண்டாம் என்று தாம் விடுத்த கோரிக்கையை புடின் ஏற்றுக்கொண்டதாக ட்ரம்ப் தெரிவித்தார். ஐக்கிய அரபு அமீரகத்தில் உண்மையில் அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் உக்ரைன் பிரதிநிதிகளுக்கிடையில் நடந்த பேச்சுவார்த்தையில் தொடர்ச்சியாக இது பார்க்கப்படுகிறது. ரஷ்யா தாக்குதலை நிறுத்தினால் அதற்கு பதிலாக உக்ரைனும் ரஷ்யாவின் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மீது நடத்தி வரும் தாக்குதலை ஒரு வாரம் நிறுத்தி வைக்க ஒப்புக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.